அஜித் வந்து செம்ம டென்ஷனில் இருக்காரு. அவர் டென்ஷனுக்கு யார் காரணம் அப்படின்னா லைக்கா நிறுவனம். அது ஒரு பெரிய ஒரு பேச்சுவார்த்தை நடந்து அது மூலியமா ரொம்ப டென்ஷன் ஆயிருக்காரு அஜித். இப்படி என்ன பிரச்சனை இதில் அப்படின்னாக்க, அஜித் வந்து லைக்காவுக்கு ஒரு படம் பண்ணுறதா ஒரு கமிட்மெண்ட்ஸ் கொடுத்திருந்தாரு. அதற்காக வந்து விக்னேஷ் சிவன் சொன்ன கதையை ஓகே பண்ணி விடாமுயற்சி அப்படிங்கிற படத்தை ஸ்டார்ட் பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருந்தாங்க. ஆனால் வந்து விக்னேஷ் சிவன் வந்து சொன்ன கதையை டெவலப் பண்ணவே இல்லை அப்படிங்கிறதுனால அஜித்துக்கு கதை பிடிக்காம அதிரடியாக அவர் நீக்கினாரு. அதற்கப்புறம் வந்து மகிழ் திருமேனி அவர் சொன்ன ஒன்லைன் பிடிச்சி போய் அவர் உள்ளே வந்தார் படத்துக்குள்ள. ஸோ படத்துக்கு விடாமுயற்சிங்கிற டைட்டில் அறிவிச்சுட்டு உடனே ஷூட்டிங் ரெடி பண்ணாங்க. பவுண்டர் ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணவே ஒரு 6 மாதம் ஆக்கிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து அஜித் அப்புறம் த்ரிஷா எல்லா காம்பினேஷன் ஆர்டிஸ்ட்டும் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஷூட்டிங் வந்து அஜர்பைஜான் நாட்டில் வச்சுருந்தாங்க. இங்கேருந்து படக்குழு அஜர்பைஜான் போனாங்க. அங்கே ஒரு 60 நாள் படப்பிடிப்பு தொடர்ந்து நடந்தது. ஸோ அந்த படத்துக்காக அஜித் வந்து 90 நாள் காட்சி கொடுத்திருந்தாரு. பேட்ச் ஒர்க்காக ஒரு 10 நாள் ஃபைனலாக வச்சுக்கலாம்னு முடிவு பண்ணியிருந்தார். ஆனால் 60 நாள் படப்பிடிப்பு நடத்தியுமே 50% படப்பிடிப்பை கூட மகிழ் திருமேனி கம்ப்ளீட் பண்ணல. ஏன்னா அவர் எப்போதுமே கொஞ்சம் நல்ல ஃபிலிம் மேக்கர், ஆனால் ஸ்லோவாக எடுப்பார். அது வந்து இவருக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஒரு வழியாக முடிச்சுட்டு சென்னை திரும்பினாங்க ஒரு சின்ன கேப்புக்காக. வந்த இடத்துல வந்து அஜித்துக்கு கொஞ்சம் உடம்பு முடியாம வச்சு அப்புறம் வந்து லைக்கா சைட்லையும் வந்து ஃபைனான்சியல் ப்ராப்ளம் வந்தோன்னே அப்படியே தள்ளி போயிட்டே இருந்தது படப்பிடிப்பு. இதற்கிடையே வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து ஒரு கதை சொல்லியிருந்தாரு அஜித் கிட்ட. அது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆல்ரெடி வந்து தெலுங்கு பிரபல தயாரிப்பு நிறுவனமான மைத்ரி மூவி மேக்கர்ஸ்க்கு ஒரு படம் பண்ணி தரதா அஜித் ஒரு கமிட்மெண்ட்ஸ் கொடுத்திருந்தாரு. ஸோ இந்த கதை பிடிச்ச உடனே ஆதிக்கை விட்டு அந்த கதை சொல்ல சொன்னார். அவருக்கும் கதையை போய் சொன்னோன்னே அவங்களுக்கும் பிடிச்ச உடனே இது தமிழ் தெலுங்கு அப்படி 2 மொழியில பைலிங்குவலாக பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி உடனே அக்ரிமெண்ட் போட்டாங்க. படப்பிடிப்பு நடத்துறதுக்கு ஒரு 2 மாதம் டைம் கேட்டிருந்தார் அஜித். இதற்கிடையே வந்து லைக்கா வந்து மீதம் இருக்கிற அந்த ஒரு மாதம் ஷெட்யூலை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எந்த விதமான கிரீன் சிக்னலும் கொடுக்கவே இல்லை. எலெக்ஷனும் முடிஞ்சது, வெயிட் பண்ணிட்டே இருந்தார் புறப்படலான்னு சொல்லிட்டு இவங்க சைட்லேருந்து பாசிட்டிவாக எந்த பதிலுமே வரல. இதற்கிடையே ஆதிக்கை கூப்பிட்டு கேட்ட உடனே, சார் நீங்கள் ஓகேன்னா நம்ம போயிடலாம் ஷூட்டிங் அப்படின்னு இமீடியட்டாக வந்து ஹைதராபாத்தில் இருக்க ஸ்டுடியோவில் டமால்னு ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஜூன் மாதம் தொடங்குறது அந்த படப்பிடிப்பு மே மாதம் 9ஆம் தேதியே ஸ்டார்ட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் அங்கே ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. நடுவில் வந்து எலெக்ஷனுக்காக 2 நாள் பிரேக் கொடுத்துருந்தாங்க. திருப்பவும் ஷூட்டிங் ஆரம்பிச்சு அஜித் ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் எடுத்தாங்க. அப்புறம் இப்போ அஜித் சம்மந்தப்பட்ட காட்சிகள்லாம் படமாக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து அவர் கூட யார் யார் நடிக்க போகிறாங்களோ அந்த காம்பினேஷன் ஆர்டிஸ்ட்லாம் நடிக்கிறதா இருக்காங்க. இதற்கிடையே வந்து அவர் லைக்காலேருந்து ஒரு தகவல் வந்தது, ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்கில் கிளம்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி. அதற்காக வந்து ஜூன் 7ஆம் தேதியோட அந்த GoodBadUgly படத்தினுடைய படப்பிடிப்பை ஸ்டாப் பண்ணிட்டு விடாமுயற்சி ஷூட்டிங்காக டேட்ஸ் கொடுத்தாரு. இதில் தான் சிக்கல் ஆரம்பிச்சுது. என்னன்னா இவர் வந்து ஜூன் 7ஆம் தேதியிலேருந்து ஜூலை 10ஆம் தேதி வரைக்கும் ஷெட்யூல் கொடுத்திருந்தாரு. ஆனால் வந்து அவங்க என்ன சொல்லிட்டாங்களா, மகிழ் திருமேனி வந்து ப்ரொடியூசர் மூலியமா எனக்கு ஒரு மாதம் பத்தாது, இன்னும் ஒரு ஒரு மாதம் சேர்த்து வாங்கி கொடுங்க கால் ஷீட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதற்காக வந்து லைக்கா சைட்லேருந்து அஜித்தை பேசியிருக்காங்க. ஒன்று இந்த சொல்லியிருக்காங்க. இதை சொன்ன உடனே மனுஷன் டென்ஷன் ஆகிட்டாரு. அதை தவிர்த்து இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க. என்னன்னாக்கா, இப்போ கொஞ்சம் ஃபினான்ஷியலாக வந்து ரொம்ப ஸ்ட்ரகிளில் இருக்கும், அதனால வந்து நம்மளுக்கு ஏற்கனவே பேசின அந்த போட்ட அக்ரிமெண்ட்லேருந்து ஒரு 20% சேலரியை குறைச்சிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதில் தான் ரொம்பவே டென்ஷன் ஆயிருக்கார் அஜித். அப்படின்னாக்கா ரொம்ப ஜெனூன் பர்சன். ஒரு படத்தினுடைய எவ்வளோ சம்பளங்கிறத டே 1 ஃபிக்ஸ் பண்ணிடுவார். அதுக்கப்புறம் எவ்வளோ நாள் டிலே ஆனாலும் ஒரு ரூபா கூட ஜாஸ்தி வாங்க மாட்டார். அந்த வாங்குற பணத்தை வந்து பிளாக் மணியாவோ இல்லை கேஷாவோ வாங்க மாட்டார். பியூர் செக்கவோ ஆர்டிஜிஎஸோ தான் பண்ண சொல்லுவார் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு. அதில் டிடிஎஸ்ஸை கட்டினதுக்கு அப்புறம் தான் தன்னோட சம்பளத்தை எடுத்துக்குவார். அப்படிப்பட்ட கேரக்டர் கொண்ட அஜித் வந்து இந்த விஷயத்தை சொன்னோன்னு ஒரு உண்மையிலே டென்ஷன் ஆயிருக்கார். ஏற்கனவே வந்து நான் கதை பிடிக்கலன்னு டேரக்டரை மாற்ற தெரிஞ்ச எனக்கு இந்த கம்பெனியே வேண்டான்னு சொல்லி இந்த படத்தையே மாற்றிடுவேன், இதுக்கு மேலே வந்து விடாமுயற்சி படத்தை டிராப் பண்ணவும் தயங்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோணியில் பேசிட்டு ஏந்து போயிட்டாராம் அஜித். அதனால உண்மையிலே நடுக்கத்தில் இருக்காங்க லைக்கா. ஸோ பேசின பிரகாரம் அவருக்கு வந்து முடிச்சு கொடுக்கணும் இந்த படத்தை, இல்லாட்டினா வந்து பிரச்சனை பெருசாகிடும் அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. என்னன்னா பாதி படத்தை எடுத்தாச்சு, ஸோ பாதி கடல் தாண்டியாச்சு, இனிமே அப்படியும் போக முடியாது இப்படி வர முடியாத ஒரு சுச்சுவேஷன் அவங்கள இருக்காங்க. ஒரே வழி இன்னும் கொஞ்சம் பணத்தை வாங்கி இந்த கம்ப்ளீட் பண்ணுறதான் படத்தை, இல்லாட்டினாக்க இன்னொரு பெரிய நிறுவனத்தோட டைஅப் பண்ணி ஜாயின் வெஞ்சரில் பண்ணணும் அப்படிங்கிறத தாண்டி வேறு எந்த முடிவும் அவங்களால எடுக்க முடியாது. இதில் தான் அஜித் ரொம்பவே டென்ஷன் ஆயிருக்காரு. இதற்கிடையே வந்து GoodBadUgly படத்தினுடைய ஷூட்டிங் ரொம்ப வேகமாக போயிட்டு இருக்கு. திட்டமிட்டபடி ஜூன் ஃபர்ஸ்ட் வீக் வரைக்கும் நடக்க போகுது. லாஸ்ட் வீக் ரிலீஸ் பண்ண அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் மிகப்பெரிய ட்ரெண்ட் ஆகி இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 4 கோடி பார்வையாளர்களை கடந்த அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் செமையாக போயிட்டு இருக்கு. அதில் வந்து கான்ட்ரவர்சியலான சில விஷயங்கள் இருந்தாலும் அஜித்துக்குங்கிற ஒரு ஐக்கானுக்காகவே அப்படி ஒரு ரீச் இருந்தது சோசியல் மீடியாவில் அந்த போஸ்டர். ஸோ ஒரு சூப்பரான படத்தை கொடுக்கணுங்கிற இன்டென்ஷனோட ஆத்விக் ரவிச்சந்திரன் குட் பேட் அக்லியை தரமாக செதுக்கிட்டு இருக்காரு. இதற்கிடையே இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஓடுனதுனால விடாமுயற்சி என்ன ஆகும், டிராப் ஆகுமா கண்டினியூ ஆகுங்கிறது அஜித் அண்டு லைக்கா எடுக்கப்படுற முடிவில் தான் இருக்கு. நன்றி.